Salem press வணக்கம். இப்போ எலெக்ஷன் கமிஷன்லேருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு. 28ஆம் தேதி இரட்டை இலை சம்பந்தமான விசாரணைக்கு நேரில் வர வேண்டும் அப்படின்னு. எனக்கு வந்திருக்க மாதிரி சூரியமூர்த்தி அண்ட் அதர்ஸுக்கும் போகும்னு நினைக்கிறேன். கோர்ட் உத்தரவுப்படி விசாரணையை துவக்க தேர்தல் ஆணையம் தயாராகிவிட்டது. அதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்குமா இல்லையா அப்படிங்கிறதுலாம் நான் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த ரெப்ரசன்டேஷனே என்னோடது அதிகமாக இருக்குது. ஆகவே நம்பிக்கையோடு போகிறோம். நம்ம தான் போய், நான் தான் டெல்லியில் போய் கொடுத்தேன். Bench, honourable high court bench, நீதி அரசர் சுப்பிரமணியம் அமர்வு தீர்ப்பை வழங்கியதுன்னு கொண்டு போய் கொடுத்தேன். உடனே அது தோக்கணும்னு கொடுத்தேன். அதுக்குள்ளே அவங்க என்ன பண்ணாங்க, எடப்பாடி தரப்பில், பழனிசாமி தரப்பில் அது வந்து உடனே ஆரம்பிங்க, இல்லைன்னா எலெக்ஷன் டைமில் வந்து மாட்டிக்கிட்டு ரெட்டை இல்லாமல் போயிடும் என்ற பயத்தில் ஒரு பெட்டிஷனை போட்டு வச்சுருக்காங்க. அதை நம்பர் பண்ணி வச்சுருக்காங்க, மூவ் பண்ணல, அப்படியே பெண்டிங் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிலையில் தேர்தல் ஆணையம் டெல்லி 28ஆம் தேதி அப்பீராக சொல்லியிருக்கு. இரட்டை இலை சம்பந்தமான வழக்கு 28ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. இதெல்லாம் கஷ்டப்பட்டு இதுக்காக நான் பல வருஷம் ஓடாடி இருக்கேன். அப்புறமா யாராவது சொல்லுவாங்க பிஜேபி தலையிடுது அது இதுன்னு. எனக்கு நம்புகிறேன், நீதிமன்றத்தை நம்புகிறேன். டெல்லி உயர் நீதிமன்றம் இங்கெல்லாம் போய் கேஸ் போட்டோம். ஆகவே உச்ச நீதிமன்றத்தையும் நான் நம்புகிறேன். இது ஏதாச்சுன்னா உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம். ஏன்னு கேட்டீங்க, ரொம்ப கிளியர் பாயிண்ட். உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக ஒரே வரியில் சொல்கிறேன், உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக சிவில் டிஸ்பியூட் எங்கே பெண்டிங் இருக்கோ அங்கே போய் முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. இடையில நடைபெற்ற வழக்குகள்லாம் கணக்கில் எடுத்துக்க முடியாது, சுப்ரீம் கோர்ட் வயலேஷன் ஆகிடும். இதெல்லாம் வேலை இல்லாமல் வேணும்னு பண்ண வேலை இதெல்லாம். ஆகவே ஒரு தேர்தல் ஆணையத்தை சொல்லியிருக்கேன், as per the Supreme Court direction Erode election தவிர பியாண்ட் ஈரோடு எலெக்ஷன் ரெட்டை இலை கொடுக்க முடியாது, கொடுக்கக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லியும் தவறாக கொடுத்துட்டாங்க. தப்பு பண்ணியிருக்கேன், உங்கள் மேலே கண்டெம்ட் போகும்னு சொல்லி நான் ஏற்கனவே பெட்டிஷன் போட்டு கண்டெம்ட் போனேன். எப்போ சுப்ரீம் கோர்ட்டு போகிற நிலைமை வரும்னு எலெக்ஷன் கமிஷனுக்கு சொல்லியிருக்கேன். நியாயமான நடவடிக்கை வரும்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அது வரலன்னா அப்புறம் 28ஆம் தேதி என்னெல்லாம் என்கொயரின்னு பார்த்துட்டு விரைவாக நடக்கிறது நல்லதாக போய் முடியணும். ஆகவே பழனிசாமி செய்திருக்கின்ற தவறுகள் எல்லாம் அங்கே ஆதாரத்தோடு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி சரியாக வரலன்னா அடுத்து உச்சநீதிமன்றத்தை நோக்கி நகர வேண்டியிருக்கும். இதுதான் நான் இப்பொழுது எனக்கு கிடைத்த தகவலை உங்களோடு நான் பரிமாற்றம் செய்து கொண்டேன். இந்த கரண்ட் news ஃபர்ஸ்ட் எனக்கு தான் அந்த இன்டிமேஷன் வந்தது, உங்களோட ஷேர் பண்ணிட்டேன் நான். அடுத்தவங்களாம் போவோம், அதில் யார் யார் இருக்காங்களோ எல்லாருக்கும் போகும்.
சார், இன்னைக்கு தம்பிதுரை இன்னைக்கு வந்து பேட்டி கொடுத்திருக்காரு, கூட்டணி ஆட்சி அமையாது ஒருபோதும் இதுவரையிலும் இல்லை அப்படின்றாரு.
இது ஒரு சீனி
ஆனா அமித்ஷா வந்து கூட்டணி அமைச்சுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப உங்களுக்கு வந்து ரொம்ப சீனியர் லீடர், ரொம்ப நேரம் ததாப்புதா ததாப்புதா ததாப்புதான்றார். அவரும் சரியாக வார்த்தைகள் வர மாட்டேங்குது. ஏன்னா ஏடிஎம்கே வரலாறுலேயே யாராவது பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்காத ஒரு தலைவர் இருந்தா அது எங்கள் அண்ணன் தம்பிதுரையாக தான் இருக்கணும். அவ்வளோ நல்லவர் அவர், பாவம். ரெண்டு இங்கிலீஷில் சொல்லுவான், இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஆர் புரோக்கர்னுவான். அதில் எந்த ரகம் அவருன்னு தெரியாது. இவர் அனுப்பிச்சாங்களாம் அம்மா பிஜேபி கூட்டணி வேணும்னு சொல்லி. நான் சொல்கிறேன், ஆமாம் நானும் பார்த்தேன், உங்களை அனுப்பிச்சிருக்கலாம், உங்களுக்கு தெரியும். ஒரு தடவை தேர்தலில் புகழேந்தி நிற்கிறதுக்கு லேட்டான உடனே உங்களை பெங்களூருக்கு போய் உடனே அவர் என்ன தேர்தலில் நிற்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி அனுப்பிச்சிருப்பாங்க இல்லைன்னு சொன்னாங்க. அப்புறம் பிஜேபியோட ஏடிஎம்கே இல்லையா, திண்ண காலியான உடனே திமுக இல்லையான்றாரு. ஆமாம், 10 மாதம் இருந்துச்சு ஏடிஎம்கே, 5 வருஷம் திண்ணையில் போய் உடனே உட்காந்து திமுகவும் இருந்துச்சு, இல்லைன்னு சொல்லியே. ஏன் தம்பிதுரை இவ்வளோ சொல்கிறீங்களே நீங்கள், அப்புறம் அது சொல்லு இல்லை அம்மா வேணான்னு சொன்னாங்க பிஜேபியோட கூட்டணி, நான் ஒரு தப்பை பண்ணிட்டேன் மன்னிப்பு கேட்குறேன், எந்த காலத்துலேயும் கிடையாது இந்த கட்சியோட கூட்டணின்னு சொன்னாங்களே, அதையும் அவங்க தானே சொன்னாங்க. முதல் ரெண்டை சொல்லிட்டு அவர் புரட்சி தமிழர்ன்றாரு. அந்த ஆள் துணை சபாநாயகரா நாடாளுமன்றத்தில் இருந்தவருக்கு வந்த கேடு. இந்தியாவில் இருக்க பணக்கார புள்ளியில் அவரும் ஒருத்தர், எழுதிக்கோங்க. இவர் ஹைவேஸ் அண்ட் சர்ஃபேஸ் மினிஸ்டராக இருந்தாருன்னு அங்கே இருந்த சீனியர் செக்ரட்டரி தலையில் அடிச்சுக்கிட்டார். வெறும் மோசமாக வெளியில் சொல்லக்கூடாது நான், ஏன்னா நான் ட்ரஸ்டியாக இருந்தேன் நியூ பெங்களூர் போர்ட் ட்ரஸ்ட்டில், அதனால் அந்த யோகியதை என்னன்னு எனக்கு தெரியும். அப்போ நீ இவ்வளோ நாள் இல்லை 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 இல்லைன்னு சொன்னதும், அம்மா வந்து கூட்டணி வைக்கக்கூடாதுன்னு சொன்னதும், ஏன் தம்பிதுரை நீ வந்து அதெல்லாம் வெளியில சொல்லுமா இல்லையா தம்பிதுரைன்னு, அதையெல்லாம் சொல்லாம சொன்னார். என்னங்க நியாயம் இது மாதிரிலாம் பேசிட்டு ரொம்ப கேவலமா இருக்குங்க. இந்த கட்சியில யார் யாருக்கு பங்கு இருக்கு, இந்த கட்சியில யார் யாரெல்லாம் பிரிஞ்சு நிற்கிறாங்களோ எல்லாமே அடிமையிடுவாங்க. சொல்லுங்க பார்ப்போம். இப்போ அட்டகாசமா பதில் வந்துருச்சே. அவர் சொல்லி முடிச்ச உடனே கிருஷ்ணசாமின்னு நினைக்கிறேன் சார் கேட்டார் கேள்வி. கிருஷ்ணசாமி சொல்றாரு, நாங்கள் சும்மா சும்மா அதெல்லாம் கூட்டணியில் சேர முடியாதுங்க, கூட்டணி வருவோம், ஒரே எண்ணத்துக்கு தான் வருவோம், ஆட்சி அமைஞ்சா எங்களுக்கு பங்கு மினிஸ்டர் கொடுக்கணும். இதை நேற்று பழனிசாமி சொல்ல வரல, அது கூட்டணின்றாரு, அப்புறம் அதிகாரம்ன்றாரு, ஆட்சி கட்டல்ன்றாரு. அல்ல, அமையப்பெறுகிற ஆட்சி சப்போஸ் இந்த என்டிஏ கூட்டணி ஆட்சியில் அமைந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் மந்திரி சபையில் இருக்கும், வேற கட்சிக்கு நாங்க சான்ஸ் கொடுக்க மாட்டோம் பிஜேபிக்கு அப்படின்னு நேற்று சொல்ல வரல பழனிசாமி. நான் சொல்லித்தரேன், அதை கிளியரா சொல்லியிருக்கணும் பழனிசாமி. ஒரு விஷயம் இப்போ வந்துருவோம். இப்ப காலையில சொன்னார்ல, இவர் சொன்னார்ல, தம்பிதுரை சொன்னாரு, பழனிசாமியும் சொல்றாரு, ஜகா வாங்குறாரு ஜெயக்குமார். அப்படியே பேசும்போது நேற்று 5 நாளாக காணாம போயிட்டார். உள்ளுக்குள்ள பிரஸ்டீஜும் உதவிக்குது. இந்த பக்கம் என் பையனை நானும் தோத்துட்டோம், நான் முடிச்சு விடாமன்னு தோக்கிறதுக்கு காரணம் பிஜேபி, ஆட்சி போனதுக்கு காரணம் பிஜேபி, எல்லாம் இந்த பிஜேபியால் தான் சொன்னார். அவர் அப்படி ஜகா வாங்குறாரு, இது அப்படி பேசுறாரு. இப்ப இவர் வந்து பழனிசாமி சொன்னார், தம்பிதுரை சொல்றாருன்னா ஒரு சின்ன வேலை மிஸ்டர் தம்பிதுரை, I know where you are getting the material. Later you are going to deliver in the parliament. யார் உங்களுக்கு எழுதி கொடுக்குறான்னு எனக்கு தெரியும். அவங்ககிட்ட சொல்லி எழுதி கேளுங்க. டு அமித்ஷான்னு அட்ரஸ் போட்டு என்டிஏ அலையன்ஸ் உண்டு, ஆனா ஒரு கால் நாங்க ஆட்சி அமைத்தால் பிஜேபிக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டோம், கூட்டணியில சேர்க்க மாட்டோம். தைரியம், தில்லு, திராணி இதெல்லாம் உனக்கு உண்மையிலே இருந்துச்சுன்னா இங்கிலீஷ்ல ஒரு லெட்டரை எழுதி அமித்ஷாவுக்கு மெயில் பண்ணிட்டு அதை பிரஸ்ல கொடு. பிரஸ்ல தம்பிதுரை உட்கார வச்சுக்கோ, யார் வேணாலும் உட்கார வச்சுக்கோ. இப்ப ஜெயக்குமார் உட்கார்ற மாதிரி இல்லை. அதனால யாரையாவது உட்கார வச்சு பாருங்க, நாங்க லெட்டர் எழுதிட்டோம், கூட்டணியில இருப்போங்க பிஜேபியோட, ஆட்சி கீட்சி அமைஞ்சா ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டோம் மந்திரி சபையில. இதுதான் எங்க தலைவர்கள் சொல்லி கொடுத்தாங்க. சொல்லுங்க, பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து, தலைவர் காலத்திலிருந்து, அம்மா காலத்திலிருந்து, ஏன் கலைஞர் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தில் அது வந்து அம்மா சொல்லுவாங்க மைனாரிட்டி கவர்மெண்ட்னு. அப்ப கூட இளங்கோவன் போய் கெஞ்சினார், ஒரு ரெண்டு மந்திரி கொடுங்க, எங்களை ஏன் இப்படி பண்றீங்க, மத்தியில மாத்திரம் கூட்டணியில் இருக்கீங்களே நியாயமான்னு கேட்டார் மறைந்த இளங்கோவன் அண்ணன். இப்ப கலைஞர் சொன்னார், டே பெரியார் பேரனுக்கு என் நெஞ்சத்தில் இடம் இருக்கு. அவை திராவிட இயக்கத்தினுடைய தலைவர்கள் யாரும் அதற்கு ஒத்து வரவில்லை. தேசிய கட்சி உள்ள வந்துன்றதுல ரொம்ப கூர்மையாக இருந்தார்கள், அம்மாவிலிருந்து தலைவர்லேருந்து எல்லாரும். This history of the Tamil Nadu. இதுதான் நடந்துச்சு திராவிட ஐடியாலஜியில். நான் என்ன சொல்றேன், லெட்டர் எழுது. அம்மாலாம் அடிக்கடி எழுதுவாங்கல்ல. அம்மா ஒரு கட்டத்தில் மோடிக்கு, பிரதமர் மோடிக்கு தலைமை கழகத்தில் இருந்த மகாலிங்கத்தை விட்டு லெட்டர் எழுத சொன்னாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்ப நீ எழுது, லெட்டர் எழுது. லெட்டர் எழுதி, மோடி அவர்களே நீங்க வந்தீங்க, நான் வந்து உங்களோட உட்கார்ந்துருந்தேன் ஸ்டேஜில், எனக்கு நீங்க மரியாதை கொடுக்கல, பாருங்க நான் உங்களுக்கு ஷால் போட்டேன், நான் உங்களுக்கு எல்லாம் போட்டேன், ஆனா நீங்க என்ன பண்ணீங்க, எனக்கு என்ன திரும்பி கூட பார்க்கல, மரியாதை கொடுக்கல. நான் ஒரு பார்ட்டி பார்ட்னர் தானே, அலையன்ஸ் பார்ட்னர் தானே, அப்ப எனக்கு நீங்க மரியாதையா ஒரு ஷால் போத்திருக்கணும்ல, செய்யவே இல்லை. எழுச்சி போயிட்டீங்க, போனவங்களை கூட்டு வந்த பின்னாடி கையை தூக்கி நிறுத்துறீங்க. ஆகவே அப்படிப்பட்ட அவமரியாதை ஏற்பட்டுச்சு. அதை கூட நான் தாங்கிக்கிட்டேன். அப்புறம் பிரம்ம பிடிச்ச மாதிரி நின்றுட்டு இருக்கேன், எல்லாரும் போயிட்டாங்க, ஒண்ணுமே புரியல. ஸ்டேஜில் நின்று என்னை வந்து வேலுமணி என்ன நின்றுட்டு இருக்கீங்க, எல்லாம் போயிட்டாங்கன்னு கூப்பிட்டு போனாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. அமித்ஷாஜி, நாங்கள் உங்களோட கூட்டணி வச்சுக்கிறோம், உங்கள்கிட்ட மாட்டிகிட்டு இருக்கோம், கூட்டணி வச்சுக்கிறோம். ஆனால் உங்களை எந்த காலத்திலையும் நாங்கள் மந்திரி சபையில் இடம்பெற நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஒரே லெட்ரு நான் வேணா எழுதி தரேன் உனக்கு, 10 நிமிஷத்துல எழுதி 10 வரையும் எழுதி தரேன், நீ அதை அனுப்பிச்சிட்டு ப்ரெஸ்ஸுக்கு ரிலீஸ் பண்ணும். இங்கிலீஷ் ப்ரெஸ் எல்லாம் போகணும், NDTV, CNN, IBN எல்லாரும் கொடுக்கும். அதே மாதிரி UNI, இங்கே இருக்க எங்களுடைய எல்லா ப்ரெஸ், தமிழ்நாட்டில் இருக்க ப்ரெஸ் எல்லாத்துக்கும் கொடுக்கணும். கொடுக்க தயாரா? வாயை திறக்க யோகியதையில் உட்கார்ந்துருக்க பக்கத்துல நீ என்டிஏ கூட்டணி அமையுன்றாரு. ஒரு வார்த்தை, ஒரே ஒரு வார்த்தை பேசல. என்டிஏ கூட்டணி அமையும் நீங்க சொன்னா எம்ஜிஆர் அம்மா கூட்டணி தான் சார் அமையும், என்ன தலைவர்னு சொன்னதுக்கு நன்றி, ஆகவே நான் தான் முடிவெடுப்பேன் சொல்லு. என்ன தினம் வேஷம், தினம் ஒரு டிராமா. வெளியில வந்து பிரஸ்ஸை மீட் பண்ண முடியல. அந்த பிரஸ்காரங்களுக்கு சண்டைக்கு போறதுக்கு தொழிலா வச்சிருக்காங்க. அது இந்த பிரஸ்காரங்க எனக்கு தெரியல, சென்னை பிரஸ்ல திரும்பி 2 ஏறி ஏறினா நல்லா இருக்கும். ஜெயக்குமார ஓ என்ன சொன்ன, கூட்டணி இல்லை, அதனாலதான் தோத்தேன், முடிச்சூடா மன்னனா இருந்தேன், இந்த வண்டி பழைய வண்டி ஸ்டார்ட் ஆகாது, இதெல்லாம் சொன்னீங்களா இல்லையா? இப்ப ஏன் திருப்பி அதை பத்தி பேச மாட்டேன்றீங்க நீங்க? அப்புறம் இன்னொரு தமாஷ் ஒன்று பார்த்தேன், ரொம்ப காமெடியாக இருக்கலாம். இதெல்லாம் தமிழ்நாடு அரசியலில் தான் நீங்க பார்க்க முடியும். நான் பேர் சொல்ல விரும்பாத ஒருத்தர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, சசிகலாவும் அவருக்கும் சசிகலாவுக்குமே ஆவறது இல்லை, ரொம்ப நல்லா பேசுறது இல்லை, அந்த அம்மா சேர்க்கறது இல்லை. அவர் சொல்றாரு, சசிகலாவும் ஓபிஎஸும் என்டிஏ கூட்டணியிலே தான் இருக்காங்க, நீ இருக்கியா இல்லையான்னு முதல்ல சொல்லு. யார் சொல்றது? இங்க வந்து அமித்ஷா உங்களை பார்த்தாரா சொல்லுங்க? இல்ல பிரதமர் மோடி உங்களை கூட்டு ஒரு 5 நிமிஷம் பேசியிருக்காரா? உங்களையே ஃபுட்பாத்தில் நிக்க வச்சுட்டு போயிட்டானுங்கண்ணா. இதுல வேற இன்னும் 2 பேர் இருக்காங்கன்னு இவரு சொல்லிக்கிறார் பெருமையா, அவங்களாம் இங்கதான் இருக்காங்கன்னு. யாரும் இல்லை. உங்க 3 பேர்த்தையும் எந்த காலத்திலையும் என்டிஏ சேர்க்கவே மாட்டாங்க. Our friend, close friend of opposition leader already announce. யாரையும் உள்ள சேர்க்கக்கூடாதுங்கிறது அலையன்ஸினுடைய இது. இன்னமும் வெக்கம் மானம் விட்டுட்டு அந்த ஆள் அசிங்க அசிங்கமாக பேசிட்டு இப்போ வந்து மறுபடியும் பூசிக்கலாமா ஒட்டிக்கலாமா? நான் அண்ணாமலைகிட்ட எவ்வளோ எதிர்பார்த்தேன், திரு அண்ணாமலை நல்ல ஃப்ரெண்டு, வெளியே வந்துடுவார், ரோஷத்தோடு இருக்காரு அப்படின்லாம் பேசினார். 100 பேரை பொதுக்குழு உறுப்பினராக போட்டு அதில் ஒருத்தர் அண்ணாமலைன்னு சொல்லி, நான் கோயம்புத்தூர்லேருந்து வரும்போது போஸ்டர்ஸ் பார்த்தேன், வேண்டும் வேண்டும் மீண்டும் அண்ணாமலை வேண்டும் அடிச்சு ஒட்டியிருக்காங்க போஸ்டர்ஸ். அண்ணாமலை எங்கே இருக்காருன்னு தெரியலையே. நயினார் கரெக்டாக பதில் சொல்லிட்டார். நயினார் நாகேந்திர பதில் வந்து எங்கள் தலைமை தான் முடிவு பண்ணுங்க கூட்டணி பற்றி, ஆட்சியில் அதிகாரத்தில் உட்கார்றது பற்றி, ஷேர் பற்றி எங்கள் பிஜேபி தலைமை தான் சொல்லணும்னு அவர் சொல்லிட்டார். ஆகவே இந்த கூட்டணியை பார்த்து கிண்டல் அடித்து சிரிக்கிறது இல்லாமல் நகைப்புக்குரிய கூட்டணியாக மாறி கேவலமையே அசிங்கமையே இப்போ ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணி எப்படி சார் ஜனங்க ஓட்டு போடுவாங்க? இதெல்லாம் பார்த்து காசு கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் ஐடியாவை பழனிசாமி நடக்காது. பழனிசாமி வேலைக்கெல்லாம் ஆகாது. இந்த தடவை நீ 20 கோடி தொகுதி கிறக்கனாலும் வேலைக்கு ஆகாது. ரொம்ப கிளியரா முடிஞ்சு போச்சு, ஃபினிஷ். ஏடிஎம்கேனுடைய சரித்திரத்தை நீ முடிக்கிறியான்ற நேரம் வந்துருச்சு. முடிக்காம நிறுத்துறது தான் என்னுடைய வேலையா நான் எடுத்துக்கிட்டு எல்லாரையும் இணைச்சிக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் வாரெல்லாம் இருக்கு, வார் நல்லா இருக்கும் அரசியல் பொலிட்டிக்கல். எனக்கு கொஞ்சம் வார் இருக்கு, உனக்கு எனக்கும் ஸ்டார்ட் பண்ணுவேன், தமாஷா இருக்கும் பாரு. எல்லாரும் எவிடன்ஸோட வண்டி, பிரச்சார வண்டி, நீங்க பேசுறது புத்திசாலிகள் பேசுறதுலாம் ஊர் ஊரா கிராமமா போய் போட்டு காமிப்போம். ஆகவே கவலைப்பட மாட்டோம். இதுதான் நடந்துச்சு.
சார், இப்போ உங்களோட ஸ்டாண்ட் ஏற்கனவே ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டீங்க, அதை ஒருங்கிணைப்பு சாத்தியம் இல்லை அப்படின்ட்டீங்க.
அதான் நான் அன்னைக்கே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஆமாம் ஆமாம்.
தொடர்ச்சியா அதிமுகவை விமர்சனம் பண்ணிட்டே இருக்கீங்க. என்னைக்காச்சும் இதை மீட்டெடுக்க முடியும் நம்பிக்கை இருக்கு? ஏன்னா பெரும்பான்மை அங்கதான் இருக்காங்க.
இல்லை சார், இங்கே சார் நான் அன்னைக்கு அழகாக பதில் சொன்னேன்.
இல்ல உங்களோட நோக்கம் எதை நோக்கி போகுது?
பெரும்பான்மை அங்கே இருக்கான் சார். அந்த பெரும்பான்மை பொதுக்குழுக்கு இவர் மரியாதை கொடுத்தாரா? செயற்குழுக்கு மரியாதை கொடுத்தாரா? அம்மா ஒவ்வொரு தடவையும் கூட இருந்திருக்கேன். கூட்டணி பேசுறதுக்காக ஒரு கமிட்டி போடுவாங்க சாருக்கு, உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி கமிட்டி போட்டாரா? 6 மாசம் கழிச்சு முடிவு பண்ணாரு. டெல்லியிலையும் சொன்னார், தமிழ்நாட்டிலையும் சொல்றாரு. அப்புறம் அமித்ஷா வந்தோடனே காலில் விழுந்து ஒத்துக்கிறாருன்னா அப்போ என்னாச்சு பொதுக்குழு? ஆதரவாளர்கள், அடிமைகள், அடிமைகள் ஒரு வார்த்தை கேட்டா போதாதா? என்ன பண்ணிட்டு போறாங்க அவங்க?
இல்ல அவங்க கூட இருக்கவங்க எதிர்க்கலாமே, அவங்க கூட இருக்கவங்க இதை அக்செப்ட் பண்றாங்களே.
சரி, ஏன் ஒத்துக்கிட்டாரு? இப்ப எதனால ஒத்துக்கிட்டாருன்னு நினைக்கிறீங்க?
அவர் தாங்க பிடியில மாட்டிட்டு இருக்காருன்ற ஏன் ஒத்துக்கிட்டாருன்னா அதான் இந்த இடி இன்கம் டேக்ஸ் தான் பேசிக்கிறாங்க நாட்டில்.
என்ன புரியல?
அது மாதிரி நிறைய.
இல்ல இல்ல இப்ப அவரு எடப்பாடி பழனிசாமி கூட இருக்கவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்களே. அவரு 6 மாசம் கழிச்சு பேசுறாரு, இன்னைக்கு பேசுறாங்க.
சார்
சார் சார் சார்
ஏதாவது
ஜெயக்குமாரே வந்துட்டாரே சார்.
சார் ஜெயக்குமார் 15 நாள் காணாம போயிருந்தார், என்னுடைய நண்பர்.
சார் இன்னைக்கு கூட தான் இருக்கிறாரு
இல்லை இல்லை கேளுங்க, 15 நாளாக காணாம போனாரா? இன்னைக்கு நம்ம உங்க நிருபர்கள் கேட்குறாங்க, ஏங்க அந்த கூட்டணி பற்றி என்ன சொல்றீங்கன்னு. உடனே அவர் என்ன பண்றாரு தெரியுமா? காவேரிக்கு போறாரு.
ஆமா,
அங்கிருந்து உடனே எங்க வர்றாரு? முல்லை பெரியாருக்கு வர்றாரு. முல்லை பெரியாருக்கும் காவேரிக்கும் போயிட்டு உடனே தாமிரபரணிக்கு போறாரு. அப்புறம் வேற எங்கேயோ போறாரு.
இல்ல நீங்க சொல்ற மாதிரி இந்த
அப்புறமா என்ன, அப்புறம் சொல்லிட்டு என்ன பதில் சொல்றாரு? ரொம்ப சூப்பரா அவர் எவ்வளவு கிளவரா பதில் சொல்றாரு, கவனிக்கிறீங்க எப்படி டேக்கிள் பண்றாரு. இதை பத்தி பொதுச் செயலாளர் தெளிவா சொல்லிட்டாரு. அது விட்டுருங்க, அதை விட்டுருங்க.
நல்ல விஷயம் தானே. அவங்க தலைமை சொல்றதை ஒரு வழிமொழியிலன்னு வச்சுக்கலாமே.
அந்த தலைமை எதுக்கு சார் இல்லை இல்லைன்னு சொன்னிச்சு? எங்க ஜெயக்குமார் எதுக்கு சார் முடிச்சு விடாமன்னு தோத்து போயிட்டேன், எனக்கு அசிங்கமா இருக்கு, பிஜேபி போட்டிருக்கிறது அவமானமா இருக்கு, ஓடாத வண்டின்னு எப்படி சார் சொன்னார்?
இல்ல இதெல்லாம் சகஜம் சார், வருதுதான் இருக்கும்.
இல்ல இப்ப நீங்க சொல்ற மாதிரி சார், முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே இந்த கூட்டணி குறித்து
சார். இப்ப
காங்கிரஸ் திமுக விமர்சிருக்கு, திமுக விமர்சனம் பண்ணிருக்காங்க.
காங்கிரஸால தான் திமுக தோத்துச்சுன்னே சொன்னாங்க. இப்ப திரும்ப காங்கிரஸோட திமுக கூட்டணி வச்சாங்க. தேர்தல் இதெல்லாம் சரி தானே. இப்ப நீங்க பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்துட்டாங்கன்னு விரக்தியில தான் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு மக்கள் சொல்றாங்க.
எனக்கு என்ன இருக்கு? இல்லை இல்லை எனக்கு என்ன என்ன இல்லை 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 இப்போ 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 நேத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு 1000 பேர் என்னை பார்த்துட்டாங்க ரோட்ல.
ஏன்னா ரெண்டு பேரும் கூட்டணி சேரலைன்னா கட்சி உடைஞ்சிரும். இல்ல சார், பாஜக கூட அதிமுக சேரலினா எப்படியோ எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு அனுப்பிடுவாங்க, கட்சி எப்படியோ கைப்பற்றிடலாம், நீங்களா இணைஞ்சிடலாம்னு நீங்க திட்டம் போட்டிருந்தாவும் அந்த திட்டம் நடக்கிறதுனால இப்ப விரக்தியில இப்படி பேசுறீங்கன்னு சொல்றாங்க.
இல்லை இல்லை இப்போ நான் உட்காந்து பேர் சொல்லாத ஒரு நண்பர் என்டிஏல 2 பேர் இருக்கிறதா சொன்னாங்கன்னு அவரை பற்றி பேசிட்டு தான் நான் ப்ரெஸ் மீட்டே ஸ்டார்ட் பண்ணேன். அவர் எந்த ஃபுட்பாத்தில் இருக்காருன்னு கேட்டேன். எனக்கு யாரோட எந்த கான்டாக்ட், நானும் ஜேசிடி புறப்படுறேன்னு, அப்புறம் மிஸ்டர் பழனிசாமி இப்படி நாங்கள் ஆரம்பித்தோம் சார். கூப்பிட்டு பார்த்தா வரல, எவ்வளோ ட்ரை பண்ணோம் காம்ப்ரமைஸ்க்கு. அதனால எனக்கு என்ன வருத்தம் சார்? இன்னைக்கு ஏன் தைரியமா புகழேந்தி மாத்திரம் பேசிட்டு இருக்கேன்? இங்கே கொள்ளடிச்சு நான் எதுவும் வச்சுக்கிட்டு இல்லை சார்.
அதான் சார் உங்களுக்கு பின்னாடி யாரோ இருக்காங்கன்னு சொல்றாங்க.
அதை கொள்ளடிச்சு எதுவும் வைக்கல, ரெடியா இல்லை நான்.
பின்னாடி யாரோ இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க.
யாரு என்னடியா யாரும் இல்லை, நான் ஒருத்தன் தான் இருக்கேன். யாரு? நான் ஒருத்தன் தான் இருக்கேன். நான் தான் மாண்புமிகு எல்லோருக்குமான முதலமைச்சரை அம்மா பிறந்த நாள் அன்னைக்கு கேட்டேன். கொஞ்சம் ஸ்டார்ட் ஆச்சு, விசாரணை பண்ணாமல் இருக்கீங்க. ரெண்டு விஷயத்துல கவர்மெண்ட் தேர்தல் கிட்ட வருது. மாண்புமிகு முதலமைச்சருக்கு திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டு இருக்கேன், பிரச்சனை ஆகும். என்ன ஆகுன்னா நீங்க பாருங்க, கோர்ட் உத்தரவு போட்டோம், 18 காமன் ஆர்டர்ல 18 பேரை விசாரிக்க சொல்லியும் நீங்க வந்து 17 பேரை விசாரிச்சு பழனிசாமி விசாரிக்கல. இன்னும் பெண்டிங் இருக்கு கொடநாடு கொலை கேஸ்ல. அதே மாதிரி இன்னொரு கேஸ் அந்த ஆறுமுகசாமி கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்து அதுவும் நடக்கல.
இல்ல, அதெல்லாம் ஆல்ரெடி நீங்க சொன்ன விஷயம் தான்.
ஆமா சார், என்ன
நீங்க சொன்ன மாதிரி தனி ஒருவன், உங்க பின்னாடி இப்ப யாரும் இல்லை, ஏற்கனவே நிறைய பேர் இருந்தாங்க.
சார் நீங்க கட்சியை ஆரம்பிங்களா
ஒண்ணு காலம் ஒண்ணு நீங்க ஒண்ணு இல்ல, ஒரு நிமிஷம் சார்.
இன்னைக்கு உங்களை ஓரம் கட்டிட்டாங்களா?
நான் ஓரங்கட்டாடே நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், பழனிசாமி பின்னாடி மாத்திரம் யார் இருக்காங்க? நானே வந்து நிக்கிறேன் சார் எடப்பாடியில. நான் வரேன், வெளியில இருந்தே உள்ள வரேன். இதுக்கு மாமனார் வீடு ஊரு இங்க சேலம், எனக்கு சேலம் புதுசு இல்லை. நானே வந்து நிக்கிறேன், வர சொல்லுங்க. நீ கூட்டணியா நானா எப்படி வரேன்றதையும் நான் காமிக்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும். மேக்சிமம் ஒரு 15 days 20 days ஆகும், அவ்வளவுதான். Then I will give the clear picture. எவ்வளவு பேர், எத்தனை தொண்டர்கள், எத்தனை லட்சம் தொண்டர்கள் மக்கள் பின்னாடி வராங்கன்றது நீங்க பார்க்க தான்.
எடப்பாடியில போட்டி போட தயாரா இருக்கீங்க?
எடப்பாடிகிட்ட என்கிட்ட ஆள் இருக்கு, அங்கேயே ஆள் வச்சிருக்கேன் போட்டியிடுறதுக்கு. இல்லைன்னா நான் டெஃபினட்டா போட்டியிட தயார்.
சார் நீங்க எடப்பாடி எழுந்து போட்டிடுவீங்களா? எடப்பாடி
பழனிசாமி ஏற்று எடப்பாடியிலே போய் போட்டியிட புகழேந்தி தயார். நான் முதல்ல எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணணும், பண்ணிடுறேன். பண்ணிட்டு களத்து சார் சார் கொஸ்டன் ஒன்றும் எடப்பாடியில் அவர் எதிர்த்து நிற்கிறதுக்கு தயார் சார்.
அடுத்த தேர்தல்ல 2027 சட்டமன்ற தேர்தல்ல எடப்பாடியில போட்டிடுவீங்களா?
கவலையே பட மாட்டேன் அதை பத்தி. ஏன்னா என்னால ஒரு துரோகி தோக்கடிக்கப்பட்டார்னா அதுதான் சரித்திரமா இருக்கணும். அது வெரி இம்பார்ட்டன்ட். நான் இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்றேன். ஒரு ஆர்கன் இப்ப நான் நேற்று கோயம்புத்தூர் போனேன், கோயம்புத்தூர்லேருந்து வந்தேன்.
பின்வாங்க மாட்டீங்களா சார் இந்த கல்யாணம்?
பல பேரை பார்த்தேன், யாரும் இந்த கூட்டணி ஒத்துக்கல சார் மக்கள். ஆகவே அந்த ஆளை தோற்கடிக்கணுங்கிறதுல மக்களே தோற்கடிப்பார்கள். அது ஒன்றும் பிரமாதமா ஒன்றும் வேண்டாம். இனி இந்த அலையன்ஸ் எல்லாம் ஜெயிக்காது சார், எனக்கு நான் சொல்றேன். ஏன்னா அண்ணாமலை எடுத்து பாதி பிஜேபி இருக்கிறதுல பாதி காலி ஆயிடுச்சு. அண்ணாமலை எடுத்தது பிஜேபியில இருக்க எஞ்சிய மிஞ்சியவர்கள் ஒப்புக்கொள்ளவில்லை. தடுமாறிட்டு இருக்கார் பாவம். அவரும் அவ்வளவு பெரிய லீடரா சப்போர்ட் பண்ணி என்னென்னோ பண்ணாரு. கடைசியில் இதுதான் கதின்னு இப்பதான் அவருக்கு அரசியலை கற்றுக் கொடுத்துருக்காங்க.
சார் இப்ப நீங்க இந்த இடி ரைடு வந்துச்சு, எங்க வீட்டுல 1000 ரூபாய் 2000 ரூபாய் தான் இருந்துச்சுன்னு சொல்றீங்க.
28,000 ரூபா மறக்கூடாது, தப்பா சொல்லக்கூடாதுல்ல.
28,000 வந்து சொன்னீங்க. இப்ப பெரிய பிரச்சார வேன்ல அவங்க என்னென்ன பேசுனாங்க எல்லாம் போட்டுட்டு போறாங்கிறீங்க. உங்களுக்கு பணம் எங்க இருந்தா வருது?
வரும் எதாவது வித்துற வேண்டியதான் சொத்து. 2-3 சொத்து இருக்கு. எங்க அப்பா கொடுத்தாரு. கள்ளக்குறிச்சியில் ஒரு வீடு இருக்கு. அப்புறம் நானா சொந்தமாக 2 இடத்துல வாங்கினேன், சம்பாரிச்சு. எஜுகேஷன் இன்ஸ்டியூட்லாம் வச்சிருந்தேன். வேணா வித்துருவேன், கவலையப்பட மாட்டேன். ஏன் கவலைப்படுறீங்க? உங்களுக்கு இப்போ நான் உங்கள்கிட்ட இருந்து 10 ரூபா கேட்பேன், கொடுப்பீங்களா நீங்கள் மெம்பர்ஷிப்பில்? தமிழ்நாடு மக்கள்கிட்டே வாங்குவேன். தலைவர் கட்சி ஆரம்பிக்கும் பொழுது பணம் இல்லைங்க. 71 உலகம் சுற்று வாலிபன் வரும்பொழுது பெரிய இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம். கவலையப்படல தலைவர், வாழ்வா சாவான்னு ஆயிடுச்சு அவருக்கு. அப்போ அதெல்லாம் யோசனை பண்ணாதீங்க. மக்கள் முடிவு பண்ணா முடிவு பண்ணது தான். இப்போ விஜய் உள்ள வந்துட்டாரு.
லட்சோப லட்சம் தொண்டர்கள் இருக்கேன் அப்படின்னு அவர் இறங்குறார் களத்தில். எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு. மக்கள், தமிழ்நாடு மக்கள் ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப பாராட்டக்கூடிய வாக்காளர்கள், போற்றுதலுக்குரிய வாக்காளர்கள். பார்லிமெண்ட்லாம் பாருங்க, ஒரே மாதிரி டிசிஷனை தராங்க, மாற்றி தரமாட்டாங்க. That is shrewd. அவங்களுக்கு தெரியும், காசை கொள்ளடிச்ச காசை கொடுக்குறான், வாங்கி வச்சுட்டு ஓட்டு போடக்கூடாதுன்னு தெரியும். போவோம், தெரு தெருவா போவோம். நீங்கள் உங்களுடைய ஆதரவில் புகழேந்தி தமிழ்நாடு பூரா தெரிஞ்சிட்டேன். ரோட்டில் போனால் எல்லாரும் புகழேந்தின்றாங்க, நான் சொல்றது ஏற்றுக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இவ்வளவு பிரபலமான நீங்க அதிமுக அழிஞ்சிரும் எடப்பாடி பழனிசாமி இருந்தாலும் சொல்றீங்க.
எடப்பாடி
அதான் அவர்கிட்ட இருந்தா அழிஞ்சிருவோங்கிறீங்க.
correct, you are correct.
AIADMK மீட்டுடுவேன்னு போராடுறீங்க, கடுமையா போராடிக்கிட்டு இருக்கீங்க,
மீட்டுடு. No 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 no, that is totally wrong. இவங்க சொன்ன அந்த மீட்டுடுவன் இருக்கு பாரு.
சார் உங்க
பிரபலமும்
இல்ல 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 இல்ல
தரப்புல உண்மை இருந்தா உங்க பின்னாடி மக்கள் வராங்க
ஆயிட்டீங்க, வேற ஏதாவது அரசியல் கட்சிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல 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 மீட்டுடுவேன் அப்படிங்கிற வார்த்தை தவறான வார்த்தை. அதிமுக என்னுடைய இது.
ஓகே,
பழனிசாமி தான் என்கிட்ட இருந்து மீட்கணும். நான் பழனிசாமி கிட்ட இருந்து மீட்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் யாரை வேணாலும் கூட வச்சுக்கிட்டோம். மக்கள் தான் இதை தீர்மானிக்கணும். மக்கள் தீர்ப்பு அதை பாரு சார், பொறுத்திருந்து பாருங்க சார்.
சரி, நடைமுறைக்கு சாத்தியமா இல்லையே. அதிமுக உங்களுதுன்னு நீங்க தான் சொல்லிக்கிறீங்க.
ஒரு இல்ல ஒரு திருமாவளவன் ஒரு கட்சி ஆரம்பிச்சாரு.
நடைமுறைக்கு அது எப்படி சாத்தியமாகும்?
நீ எந்த நிலைமையில மக்கள் செல்வாக்கோடு இருக்காரு?
சார். அப்படி புது கட்சி ஆரம்பிங்க sir.
Right or wrong, right or wrong.
சரி, புது கட்சி
வர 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 சீமான் ஒன்று ஆரம்பிச்சாரு. தவறு, அந்த பெரியாரை திட்டாரு, அது எழுத்தோம். அது எந்த அளவில் செல்வாக்கா போய் முடிஞ்சது? வைகோ ஒன்று ஆரம்பிச்சாரு, கெட்டு போகல மறுமலர்ச்சி திமுகன்னு. ஏதோ ஒன்று பண்ணணும்னு நம்ம ஆசைப்படுறோம்ல, அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். இதை மக்கள் தானே முடியும் சார். மக்கள் வாக்களிக்கணும் சார். என் கூட 2000 பேரை கூட்டு வந்து நிறுத்துறது முடிவாகாது. That is மக்கள் டிசைட், நோ அதர் வே.
நீங்க சொன்ன எல்லா கட்சிக்குமே இன்னொரு மறுபக்கமும் இருக்குது. வைகோட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்க கட்சி என்னதான் சொல்லியிருக்கிறாங்க, சீமான்ட்ட இருந்து பிரிஞ்சு போனவங்க நாம் தமிழர் என்னதான் சொல்லி தோத்துதான் போயிருக்கிறாங்க.
நீங்க தயவுசெய்து யாரு சொல்றாங்க, அவங்க எங்கிருந்து வந்தாங்க, அவங்களுக்கு என்ன சரித்திரம். 11 வருஷம் அம்மா கேஸு கலைஞ்சேன், பிணை கொடுத்தேன்.
சார் உங்களுக்கு தமிழ்நாட்டுல ஓட்டே இல்லைன்னு சொல்றாங்க
நான் திராவிட பாரம்பரியத்தை வந்தவன், தந்தை பெரியார் பேர் வச்சாரு, நல்ல ஓராட்டுற விஷயம் தெரிஞ்சவன், இப்படிலாம் இருக்கு. யாரோ ஒருத்தர் சொல்றதுக்காக அதை எடுத்து நீங்க சொல்லக்கூடாது.
சார். உங்களுக்கு எல்லாம் தெரியுது, ஆனா தமிழகத்துல வாக்கே உங்களுக்கு இல்லைன்னு சொல்றாங்களே.
அப்புறம் எப்படி எலெக்ஷன்ல நின்ன ஒசூர்ல? நான் ஒசூர்ல ஓட்டர் லிஸ்ட்ல பேர் இருக்கு சார். ஒசூர் தான் சார் ஓட்டு, ஒசூர் தான் சார் ஓட்டு.
ஒசூர்ல இருக்கு உங்களுக்கு.
லாஸ்ட் டைம் கூட ஓட்டு போட்டு வெளியில வந்து நான் ஒருத்தன் தான் இந்தியாவிலேயே சொன்னேன், மதவாத சக்திக்கு எதிராக வாக்களிக்க அளிக்கிறேன், அழைக்கிறேன்னு சொல்லிட்டு புகழேந்தி வந்தேன். என்ன வேணா சொல்லிக்கலாம், ஓட்டு இங்கே தான் இருக்கு. உங்களூர் புகழேந்தி தான், நான் பெங்களூர் புகழேந்தி கிடையாது. என்னோட சொந்த ஊர் கள்ளக்குறிச்சி.
அவங்க ஒருவேளை ஒரு ஒசூர் கர்நாடகாவில் இருக்கான்னு நினைச்சுக்கிட்டாங்க.
அது அவர்கிட்ட கேளுங்க, ஒசூர் கர்நாடகாவில் இருக்காங்க. திருப்பி சார், நான் திருப்பி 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 இன்னைக்கு பிரஸ் மீட் வெரி இம்பார்ட்டன்ட். திருப்பி திருப்பி நான் சொல்லிட்டேன். என்ன சொல்லிட்டேன்? திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். நான் சும்மா சும்மா திருப்பி திருப்பி சொல்ல முடியாது என்னால. திருப்பி திருப்பி சொல்லியிருக்கேன்.
பிஜேபிக்கு கூட்டணியில சீட்டு கிடையாது, கொடுக்க மாட்டோம் ஆட்சிக்கு வந்தா அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். அப்படிங்கிறத தயவு செய்து லெட்டர் இங்கிலீஷ்ல எழுதி அமித்ஷாவுக்கு அனுப்பணும். இல்லைன்னா டெல்லி போறேன், டெல்லி பிரஸ் மீட் பண்ணி இவர் சொன்னதை டெல்லியில சொல்லிவிடுறாரு.
இல்ல சார், அது அவங்க கட்சி விவகாரம். நீங்க ஏன் அதை அவ்வளவு ப்ரெஷர் போடுறீங்க?
யார் வீட்டு கட்சி? மறுபடியும் அதே தப்பா பண்றீங்க.
இல்ல தப்பு இல்ல.
அண்ணா திமுக அவரு இல்ல சார், தப்புன்னு இருக்கு.
இல்ல இப்ப அவரு தாங்க பொறுப்புல இருக்கிறாரு.
சீ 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 தப்புங்க. எலெக்ஷன் கமிஷன்ல ஐயா முடிவு யார் முடிவு எடுக்கிறது?
முடிவெடுக்கிற இடத்துல அவரு தாங்க இருக்கிறாரு.
முடி தான் எடுக்கணும், முடிவு எடுக்க முடியாது.
சார், உங்களால முடிஞ்ச செயற்குழு பொதுக்குழு கூட்டுங்க பார்க்கலாம்.
இல்ல இல்ல இல்ல, எதுக்குங்க கூட்டம்? ஏன் கூட்டம்? இல்ல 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 இல்ல, தேர்தல் ஆணையம் ஒத்துக்கிட்டு இருக்காரா பொதுச் செயலாளர்னு?
என் கட்சி என் கட்சின்னு சும்மா சொல்லிட்டு இருக்கீங்க
எத்தனை வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க.
சார். தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்க வந்தா இவர் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்ல கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு.
அதை தான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். அதை ஏமாந்தவர் ஓபிஎஸ், நான் இல்ல. ஏமாந்தவர் ஓபிஎஸ். 10 இடத்துல கேண்டிடேட்டை போட்டு ஓபிஎஸ் எழுதி கொடுத்திருந்தா நிலைமை வந்திருக்காது.
அப்ப நீங்க எங்க சார் போயிருந்தீங்க?
தேர்தல் ஆணையம்
ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் கையெழுத்து போட்டு அவருக்கு சின்னம் கொடுக்கும்போது நீங்க எங்க போயிருந்தீங்க?
எஸ் எஸ் கரெக்ட் கரெக்ட் இல்ல ஏங்க, தலைமுறை எவனோ ஆகட்டும், அவனை பத்தி ஏங்க பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
தலைமறை ஆயிட்டீங்களா?
பழனிசாமி ஆகட்டும், நான் டெல்லியில இருந்தேன், டெல்லியில இருந்து கேளுங்க.
அங்கிருந்து தேர்தல் ஆணையத்துக்கு போறது எவ்வளவு நேரம் சார் ஆகும் சொல்லுங்க சார்.
இல்லைங்க, நான் சொல்றதை கேட்கவே மாட்டேன், விஷயம் தெரியாமலே பேசிட்டு இருந்தேன் எப்படி? தேர்தல் ஆணையம் டெல்லி ஹைகோர்ட்ல இருந்து ஆர்டர் போட்டு, சார் ஒரு நிமிஷம் சார் ஒரு நிமிஷம், டெல்லி தேர்தல் ஆணையத்திலிருந்து ஆர்டர் போட்டு, டெல்லி தேர்தல் ஆணையத்திலிருந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு ஹைகோர்ட் ஆர்டர் போட்டு விசாரிச்ச பின்னாடி ரெட்டையிலை கொடுன்னு சொன்னுச்சு.
அவரை புகழேந்தி பேட்டியில
அதை தேர்தல் ஆணையம் செய்யல. அதுதான் கண்டெம்ட் போன இவர் ஓபிஎஸ் கண்டெம்ட் போன மறுபடியும் ஓபிஎஸ் ஒரு 10 இடத்துல கேண்டிடேட் நிறுத்தியிருந்தா அப்பதான் டிஸ்பியூட் ஸ்டார்ட் ஆகிரும்.
அந்த
தப்புட்டார். ஆனா எலெக்ஷன் கமிஷனுக்கு உச்ச நீதிமன்றம் சொன்னிச்சு, beyond Erode election by election மேல கொடுக்காதுன்னு சொல்லியிருக்கு. ஆர்டர் கையில் இருக்கு. இவரை யாரும் பொதுச் செயலாளர்னு சொல்ல, அ.தி.மு.க இவர் கையில இல்ல. அப்புறம் ஏன் சார் இப்ப விசாரணைக்கு 28ஆம் தேதி கூப்பிடுறாங்க?
டிடிவி தினகரன் நேற்று கூட இவரால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும் கட்சியை, அதுக்காக தான் அவர் என்டிஏ கூட்டணிக்கே போயிருக்கிறாருன்னு வேற வெளிப்படையா ஒரு ஸ்டேட்மெண்ட்.
நான் ஒரு நண்பர் பெயரை சொல்ல விரும்பவில்லை. அவர் திருமதி வி.கே. சசிகலாவும் ஓபிஎஸும் என்டிஏ கூட்டணியில் இருக்கேன்னு சொன்னாருன்னு சொன்னேனே, அவர் எங்க இருக்காருன்னு அவரை கேளுங்க. அவர் ஃபுட்பாத் மேல நிற்கிறாரு. அவர் எந்த என்டிஏ கூட்டு மதிக்குது, எந்த லீடர் கூட்டு பார்த்தாங்க? அண்ணாமலை பக்கத்தில் இருந்ததால சொல்லி மாட்டிக்கிட்டாரு. அவர்கிட்ட போனதால இப்ப அண்ணாமலையும் காலி, அவர்கிட்ட போனதால ஓபிஎஸும் காலி. நண்பர் ரொம்ப நல்லவர், நன்றி மிக்கவர், நாடறிந்தவர்.
அந்த நன்றி முக்கியவர் நீங்க ரொம்ப ஆதரிச்சீங்க.
சார், அமித்ஷா ஒரு வீட்டுக்கு போனார்ல, ஒருத்தர் சந்திக்க போனார், அவர் சொல்லிதான் தர்ம யுத்தமே நடந்ததா சொல்றாங்க. அவர் இருக்கும்போது எப்படி ஓபிஎஸ் கை விட்டாங்க?
கை விட்டாங்க, நீங்க தான் பார்த்துட்டு ஓபிஎஸ் கூட்டுருக்கணுமே. இப்போ நீங்க பிரதர், நீங்க ஓபிஎஸ் இல்லைங்க, அதுதான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான்.
உங்க பின்னாடி கட்சி எதுவும் இல்லைங்கிறதுனால தான் விட்டாங்க.
அதை தக்க வச்சுக்க வேண்டியது ஓபிஎஸ், நான் இல்லை. அவர் மேல எவ்வளவு அன்பா இருந்தா, கூட இருந்தா. இதே சேலத்துல வந்து வருங்கால முதலமைச்சர் அவர் தலைமையில தான் ஆட்சி அமையல நான் பேசுறேன்னா இல்லையா? நீங்க பாத்தீங்களா இல்லையா? அதுக்கு நான் ரெடியா இல்லைன்னா மிக நல்லவர் எங்கள் அண்ணன், வல்லவர் அல்ல அரசியலுக்கு. இதுதான் விஷயம்.
போதுங்களா?
அப்போ நீங்க தான் சொல்லுங்க.
நீங்க லெட்டர் மேட்டர் தான் அமித்ஷாவுக்கு கடிதம், அதுதான்
அமித்ஷாவுக்கு கடிதம்.
இபிஎஸ்க்கு எதிராக, டிடிக்கு எதிராக போட்ட வழக்கு இபிஎஸ் வாபஸ் வாங்கியிருக்காரு.
அது ஒன்றும் இல்லை sir, waste. That case is when once election commission is approved, ஒரு சிம்பிளையும் ஒரு கட்சி பேரையும் கொடுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பின்னாடி அங்கே போய் கேஸ் போடுறது வெட்டித்தனமான வேலை. அவர் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு, எடுக்கல, கேஸ் போட்டார், வாபஸ் வாங்கிட்டார். வெட்டித்தனமா. இப்போ பாருங்க, இப்போ கேஸை போட்டு இப்போ அதை பெண்டிங் வச்சிருக்காங்க, கோர்ட்டுக்கே கொண்டு வரல. எதை சீக்கிரமா எலெக்ஷன் கமிஷன் விசாரணையை முடிக்கணும்னு இபிஎஸ் தரப்புல. இப்போ அவங்களே கூப்பிட்டாங்க 28ஆம் தேதி. இதுதான் நியூஸு, முக்கியமான நியூஸ். இதை வெளியில விட சொல்லுங்க. தைரியம் இருந்தால் அமித்ஷாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லுங்க.
சார், இப்ப பாஜக நிர்வாகிகளுக்கு யாருக்கும் தமிழ் தெரியாதா? இல்ல அவங்க யாரும் அமித்ஷா கிட்டயோ இல்ல பாஜக தலைமையில சொல்ல மாட்டாங்க?
அவ்வளவு இல்ல இல்ல அவ்வளோ இல்ல இல்ல அவ்வளோ இல்ல இல்ல அவ்வளோ சார், எப்பயும் எங்க அம்மா அதான் பண்ணுவாங்க.
நீங்க ஏதோ விரக்தியில நீங்க தமிழ்ல இங்கிலீஷ்ல சொல்லிட்டு இருக்கீங்க.
ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா நான் அம்மாவோட போய் இவன் இந்த எல்லாம் கம்பேர் பண்ணல பைத்தியக்காரன். நான் சொல்றது இது அமித்ஷாவை ஏமாத்தாம கிளியர் பிக்சருக்கு வரணும். தம்பி தூரம் உளர்ற மாதிரி உளரக்கூடாது. ஒரு கிளியர் எவ்ரி திங். லெட்டர் அனுப்பு, நான் இன்னைக்கு தூங்கிட்டேன் ஸ்டேஜில், மன்னிச்சிருங்க, அதனால நான் ஏற்று கேட்க முடியாம போயிடுச்சு, உங்களை பார்த்தா பயம், அப்படிதான்.
அமித்ஷாவே அப்படிதான் சொன்னதா சொல்றாரு அவரு.
அதனால வந்து சொல்லுங்க, ஒரு மணி நேரம் பாருங்க, அப்புறம் என்ன நடக்குதுன்னு.
அதான் 28ஆம் தேதி சொல்லிட்டாரு.
1 hour கழிச்சு அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. அமித்ஷா யாருன்னு சொல்லுவார்.
ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அதான் சொன்னாரு, 28ஆம் தேதி எங்களை ஆஜராக உத்தரவு எனக்கு
அமித்ஷாலாம் நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க, 1 hour கழிச்சு சொல்லுவார்.
உங்களுக்கு ஏதோ பெரிய ஆசை இருக்கு அமித்ஷா மூலியமா ஏதோ நிறைவேறணும்னு, அதனால லெட்டர்
வந்திருக்கு, மற்ற ஒரு 2 பேருக்கு இன்னும் போடல, எனக்கு தெரியலன்னு.
நம்ம முதல்வர் மூலமாவே
தனியா வேணா அவர்கிட்ட கேளுங்க.
இங்கிலீஷ்ல எழுதி கொடுன்னு கேக்குறீங்க.
நிறைவேறல, கொடநாடு கொலை முதல்வர் மூலமாவே நிறைவேற மாட்டேங்குது.
ரைட்.
அப்படி லைவ் வாங்கிட்டு வரலாம். பெங்களூர் விட்டுருங்க சார், உங்களூர் புகழ் சார்.
ஆபீஸ்ல அப்படி சொன்னாதான் தெரியும், ஒரு தனி மொழியை
இல்ல அப்படிதான் தெரியுது எல்லாருக்கும்.
இது எப்படி மாத்துறது?
ஆமா சார்,
இல்ல அவங்க தனியா போட்டுருவாங்க கேப்ஷனு, நாங்க சொல்றது அப்படிதான் சொல்றோம்.
அப்படியே தான் போடுறாங்க கேப்டன். மலேசியா வாசுதேவருக்கு எதே வச்சிருக்கோம்
எடப்பாடிக்காக நீங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாம்
இல்ல, ஏதாவது ஒரு ஆசீர்வாதம்.
கொள்கை பரப்பு செயலாளராக அவர்
பொதுச் செயலாளரா அண்ணனை போட்டுருங்க
லைவ் வாங்கிட்டீங்களா?
சொல்லியாச்சு, அதான் அடிச்சு போட்டாச்சு.
பிடி தந்தி லைவ் எது இருக்கு?
எல்லாமே.
எல்லாமே லைவ் தான் இருக்கேன். போனதுல சத்தியம் மிஸ் ஆகி போச்சு சார். சத்தியம் இங்கேருந்து லைவ் இல்லைங்களா?
கொஞ்சம் பரபரப்பா ஏதாவது குண்டை போடுங்க.
இப்போ பெரிய குண்டு
ஆனா அப்படிதான் சொல்றீங்க, ஆனா பார்த்தா புஸ்தகம்
போனது வந்து ஹையஸ்ட் போயிருக்கு தலைவா. இந்த ஆல் the political லீடர்லேயே ஹையஸ்ட் போன தடவை இன்டர்வியூ சேலம் போயிருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க.
வியூஸ் போகுது சார், ஆனா பெருசா வெடிக்க மாட்டேங்குது.
என்ன வெடிக்க மாட்டேங்குது?
கலவரம்.
வெடிக்கிறதுலாம் நமக்கு
அண்ணன் என்ன சொல்லி கொடுத்துக்கிறான்னு இந்த மாதிரி
அவருக்கு இடம் இருக்கா இல்லையா? ரெடி, நான் சொல்லணும்.
Good afternoon to Salem press. வணக்கம். இப்போ எலெக்ஷன் கமிஷன்லேருந்து ஒரு லெட்டர் வந்து.